கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம். கடுக்காயின் சுவை துவர்ப்பாகும். நமது அன்றாட உணவில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிகவும் குறைவு. துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும். உடல், மனம், ஆன்மாவை தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு உள்ளது. இந்த உலகின் இயற்கை கொடுத்த அனைத்தும் பயன்பாடு கொண்டதே. ஆனால் எப்போது பயன்படுத்துகிறார்கள், எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பது மிக முக்கியம். கடுக்காயை வாங்கி அதை உடைத்து கடினமான தோல் பகுதியை மட்டும் நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். தோல் பகுதி மட்டுமே உணவாகவோ மருந்தாகவோ எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய பகுதி. உள்ளே இருக்கும் கடுக்காய் கொட்டையை கவனமாக அப்புறப்படுத்த வேண்டும். Weight loss. கடுக்காய் உடன் ஒரு டீஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் இவை இரண்டையும் சேர்த்து மண்பானையில் தண்ணீர் ஊற்றி நன்றாக காய்ச்சி வடிகட்ட வேண்டும். இவற்றுடன் சுத்தமான தேன் கலந்து தினமும் 2 வேளை குடித்து வந்தால் உடல் எடை சூடுகள் குறையும். வாய்ப்புண் மற்றும் வாய் பிரச்சனைகள். கடுக்கை காயின் தோலில் தயாரிக்கப்படும் கசாயம் நம் வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சையாக அளிக்க பயன்படுகிறது. வாயின் உட்பகுதியில் புண்கள் மற்றும் தொண்டை எரிச்சல், ஈறுகளில் இரத்தப்போக்கு, பற்களின் கரைகள், அல்சர் போன்ற வாயில் பிரச்சனைகளுக்கு இந்த கடுக்காய் தோலில் இருக்கும் மருத்துவ குணங்கள் அவற்றையெல்லாம் சரி செய்கின்றன. kadukkai podi செய்து இப்படியும் பயன்படுத்தலாம். சர்க்கரை நோய்க்கு கடுக்காய் நீரிழிவு நோயாளிகளின் நோய் பாதிப்பின் தீவிர தன்மையை குறைப்பதில் பேருதவி புரிகிறது என கண்டறிந்துள்ளனர். நீரிழிவு பாதிப்பு கொண்டவர்கள் 2 நாட்களுக்கு ஒரு முறை அரை டீஸ்பூன் அளவு கடுகை தூளை வாயில் போட்டுக்கொண்டு சிறிது நீரை அருந்தி வந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை சரியான அளவில் வைத்து நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்கும். குடல் பிரச்சனைகள் குணமாகும். நம் உடலில் கட்டிகள் மூலம், கல்லீரல், மண்ணீரல் வீக்கம், குடல் புழுக்கள் போன்ற உட்புற பிரச்சனைகளை கடுக்காய் சாப்பிடுவதனால் இவற்றை குணப்படுத்தி சரி செய்யும் பயன்படுகிறது. கீழ்வாதம் சிகிச்சைக்கு கடுக்காயை நன்கு பொடி செய்து அதனுடன் வெல்லம் சேர்த்து கலந்து உட்புறமாக எடுத்துக் கொள்ளவும். கண்களை சுற்றியுண்டாகும் கருவளையத்தை போக்க கண்களை சுற்றியுண்டாகும் கருவளையத்தை போக்க கடுக்காய் சிறந்தது. கடுக்காய் பொடியை பன்னீரில் கலந்து கண்களை சுற்றி பூச வேண்டும். பசியின்மை. பசிக்கிறது, சாப்பிட முடியவில்லை என உணவின் மீது வெறுப்பு வரும் இந்த நோய்க்கு கடுக்காய் துவையல் சிறந்த மருந்து. கடுக்காயை கஷாயமாக்கி அருந்தினால் மலச்சிக்கல் பிரச்சினை தீர்ந்து மலம் இழுகும். சர்க்கரை நோய் இல்லாமலேயே அதிகமாக சிறுநீர் கழிக்கும் நோய்க்கும் இந்த துவையல் சிறந்த மருந்து. வாதம், பித்தம். ஆயுர்வேத மருத்துவம் படி மனிதர்களின் உடலின் வாதம், பித்தம், கபம் என்று 3 தோஷங்கள் இருக்கின்றன. இதில் வாதம் மற்றும் பித்த தோஷங்கள் நமது உடலில் அதிகம் ஆகும்போது வாயு கோளாறுகள், வாதவலி, பித்தம் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கடுக்காய் தூளை 10 கிராம் அளவு எடுத்துக்கொண்டு அதே அளவு சுக்கு, திப்பிலி தூள்களை கலந்து தினமும் காலை, மாலை என இருவேளையும் அரை டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வரவாத பித்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும்.
பேன், பொடுகு. தலைமுடியில் குறிப்பாக இளம் வயதினர் மற்றும் நடுத்தர வயதினருக்கு பேன், பொடுகு போன்ற தொல்லைகள் ஏற்படுகின்றன. ஒரு சட்டியில் ஒரு கோப்பை தேங்காய் எண்ணெய் விட்டு காய்ச்சி, அதில் 3 கடுக்காய்களை போட்டு, காய்கள் பிளந்து கொள்ளும் அளவிற்கு காய்ச்சி, பின்பு அந்த எண்ணெயை ஒரு புட்டியில் போட்டு அடைத்து, அதை தினமும் தலைக்கு தேய்த்து வந்தால் பேன், பொடுகு போன்ற தொல்லைகள் நீங்கும். புண்கள், காயங்கள். இரத்தம் ஏற்படும் அளவு ஏற்படும் காயங்களில் நுண்கிருமிகள் தொற்றாதவாறு பாதுகாப்பது அவசியமாகும். இரத்த காயம் ஏற்பட்டு இரத்தம் வடிவது நின்ற பிறகு அந்த காயத்தின் மீது கடுக்காய் பொடியை தூவுவதால் கிருமி தொற்றுகளில் இருந்து பாதுகாக்கும். ஏற்கனவே இருக்கும் புண்களின் மீதும் கடுக்காய் பொடியை தூவி வந்தால் புண்கள் சீக்கிரம் ஆறும். இரத்த சுத்தி. கடுக்காய் காரத்தன்மை கொண்ட அமிலங்கள் நிறைந்த ஒரு மூலிகை ஆகும். இதில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எப்பேற்பட்ட நச்சுகளையும் போக்கும் சக்தி அதிகம் உள்ளது. கடுக்காய் தூள் பொடியை வாரத்திற்கு ஒரு முறை இதமான வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வர நமது உடலில் ஓடும் இரத்தத்தில் சேர்ந்திருக்கும் நச்சுக்கள் எல்லாம் நீங்கி இரத்தம் சுத்தியாகும்.